ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சித்த வேத கருத்துக்கள். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, மாதம் ஜூலை. தலைப்பு: சித்தவித்தை என்றால் என்ன, அது எதற்கு? தன்னிலிருக்கின்றதும் அதோகதியாகி வெளியில் போய் கொண்டிருக்கின்றதுமான ஜீவனை அப்படி வெளியில் போக விடாமல் தன் உள்வழியே சதா சமயத்தும், அதாவது எப்பொழுதும் மேலும் கீழுமாக நடத்தி தன்னிலிருக்கின்ற பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து அதில் ஜீவனை அடக்கி இருப்பதற்கு படிப்பதாகும் நமது ஞானப்பிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளிய சித்த வித்தை. பிறப்பு உண்டென்றால் இறப்பு உண்டு என்று நாம் கருதுவது தவறாகும். இரவாமல் இருப்பதற்குரிய மார்க்கத்தை நாம் அறியாமல் இருப்பதே இதற்கு காரணம். நாம் செத்து போகாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் மரிக்க படிக்க வேண்டும். மரிக்க என்றால் மறக்க என்று பொருள்படும். அப்படி நாம் மறக்க படிக்காததால் தான் நரகம் அனுபவித்து செத்து போகிறோம். எனவே நாம் மறக்க படிக்க வேண்டும். எதை மறக்க வேண்டுமென்றால் நான் என்று சொல்லப்படும் அகங்கார நிலைமையையும் இந்த உலகத்தையும், அதாவது பந்தத்தையும் ஆகும். அப்பிரகாரம் மறந்து ஞானபிதா அருளிய சித்த வித்தையை அபியசித்து ஜீவனை பிரம்மரந்திரத்தில் அடக்கம் செய்தால் ஜீவன் வெளியே போய் நாம் செத்துப்போக இடமுண்டோ? இடமில்லை. ஆத்ம வணக்கம்.